விஜயின் அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிறது குறித்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. thamizhaga vetri kazhagam சார்பா தமிழ்நாட்டுல ஐந்து மண்டலங்கள்ல Booth Committee மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டது. மேற்கு, வடக்கு, தெற்கு, டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள்ல Booth Committee மாநாடு நடத்தப்பட உள்ள நிலையில கோவையில தான் முதலாவது Booth Committee பயிற்சி மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். அதன்படி இரண்டு நாட்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த விழாவில விஜய் பேசியது குறித்து தற்போது விவாதங்களுமே ஏற்பட்டு வருகிறது. கடந்த மாதம் thamizhaga vetri kazhagam சார்பா பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் விஜய் வழக்கம் போல அறிக்கைகளை மட்டுமே வெளியிட்டு வருகிறார். அவர் எப்போது களத்துக்கு வருவார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தற்போது அடுத்தடுத்த திட்டங்களை அவர்கள் செய்து வருகிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கோவையில நடைபெற்ற Booth Committee மாநாட்டுல விஜய் பேசியது கவனம் பெற்றிருந்தது. இந்த Booth Committee மாநாட்டுல பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. Booth Committee உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டது. இருப்பினும் கோவை மாவட்டத்திற்கு விஜய் செல்லும் போது செல்லும் வழி முழுக்க அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விஜய் road show வும் நடத்தியிருந்தார். இந்த நிலையில இதன் பிறகு ஜூன் மாதத்துல தமிழ்நாடு முழுவதுமே அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுவார் அப்படிங்கிற தகவலுமே வெளியாகி இருக்கிறது. இதனால விஜய் சுற்றுப்பயணத்திற்கு ஏற்றவாறு மாவட்ட செயலாளர்கள் தங்களின் மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் தொடங்கும் இடம், நிகழ்ச்சி நடக்கும் இடம், மக்களை சந்திக்கும் இடம் மற்றும் உள்ளூர் பிரச்சனைகள் குறித்து அறிக்கை அளிக்கவுமே அவர்களுக்கு விஜய் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில தான் விஜயினுடைய அடுத்த Booth Committee கருத்தரங்கம் எங்கு நடைபெறுகிறது அப்படிங்கிறது குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்து விஜய் சூஸ் பண்ணி இருக்கக்கூடிய இடம் மதுரை. மதுரையில கொடைக்கானல் செல்லக்கூடிய சாலையில இடம் பார்க்கும் பணிகள் எல்லாம் துவங்கி இருக்கிறதாம். அதாவது இந்த தவெக வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் மே முதல் வாரத்துல நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்களாம். கோவை மாவட்டத்துல விஜய்க்கு பெரிதும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவையில கடந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களுமே கொண்டாடப்பட்டது. விஜய் வருகையை அங்க இருக்கக்கூடியவர்கள் கொண்டாடினார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த இரண்டு நாட்களுக்கு கோவையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படியாவது விஜயை பார்த்தணும் அப்படின்னு சொல்லிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த இரண்டு நாட்களுமே கோவை மாவட்டத்துல விஜய் இருப்பதை பற்றி தான் பேசிக்கொண்டும் வந்தார்கள். அடுத்து அவர் மதுரையை சூஸ் பண்ணி இருக்கிறாரு. மதுரை எந்த அளவிற்கு அவருக்கு வரவேற்பை கொடுக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.